அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.
அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 8ல் இருக்கக்கூடிய சனி பகவான், 11ல் இருக்கக்கூடிய குரு, 9ல் இருக்கக்கூடிய ராகு, இவங்க நிலையாக அடுத்த ஒரு வருஷ காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறார்கள். இந்த 3 கிரகமும் அந்த இடத்த விட்டு மாற போகிறதில்ல. இதில் 2 கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக உள்ளன. ஒன்று ராகு, இன்னொன்று குரு. 9ல் ராகுவும் சிறப்பு, ஏன்னா அது அமிர்த ராகு. அமிர்த ராகு, அமிர்த மழையை, அமிர்த கலசத்தை எடுத்து கடகராசிக்கு கையில் கொடுத்துரும். சிறப்பான காலமாக இருக்கும். நல்ல பேர் புகழ் கிடைக்கும். கடகராசினியர்களே, உங்களுக்கு நல்ல பேர் புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் அந்த பேர் புகழ் பார்த்தீங்கன்னாக்கா வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செலிபிரிட்டி ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழில் முன்னேற்றங்கள், எக்ஸலண்ட்டான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும், எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், மாணவ செல்வங்கள் வெற்றி பெறலாம், விளையாட்டுத்துறையில் வெற்றி பெறலாம், கல்வியில் சிறந்து விளங்கலாம். அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நிறைய கப்பு கப்பாக வாங்கி அடுக்கலாம், வின்னர் கப்பு வாங்கலாம். வேலை செய்கிற இடத்துல நிறைய நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம்.
அச்சீவ் பண்ணலாம். அதே போல் தொழில் அமைப்புகளில் உங்களுக்கான நல்ல பாராட்டுகள் கிடைக்கலாம். உங்கள் கம்பெனிக்கு ஒரு பிராண்டு, அந்த கம்பெனியோட நேமுக்கு நல்ல ஒரு பிராண்ட் நேம் கிடைக்கலாம். அப்போ பேர் புகழ் உங்களுக்கு கூடும். சினிமா துறையில் இருக்கீங்க, டக்குன்னு செலிபிரிட்டி ஆகிடுவீங்க, ஃபேமஸ் ஆகிடுவீங்க. ஒரு படம் தூக்கி கொடுத்துரும் உங்களை. அந்த ஒரு படம் வெற்றியால் அடுத்தடுத்த படங்கள்லாம் உங்களுக்கு புக்காக ஆரம்பிச்சிடும். அப்போ இதை போல கடகராசி அன்பர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கான அபரிமிதமான வளர்ச்சி உள்ளது. அப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பணவரவு தனவரவு சிறப்பாக இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு, 11இல் இருக்கக்கூடிய குருவால் பதவி உயர்வு, வருமான உயர்வு, வசதி வாய்ப்புகள் உயர்வு ஏற்படும். புதிய வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குவது, பூமி பூஜை பண்ணுறது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது, அதே போல் வாடகைக்கு வீடு கட்டி விடுவது, அல்லது குடியிருக்கிற வீட்டையே வாங்குறது, வண்டி வாகன யோகங்கள், இப்படி பல வகையிலும் கடகராசிக்கு லாப குருவால் அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நல்ல யோகமான காலமாக அமைகிறது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், சிறிய தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிதான், ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், முட்டை பண்ணைகள், நம்ம நிறைய சொன்னீங்க இந்த கோழி பண்ணைகள், இவங்கெல்லாம் இந்த கோழி பண்ணைகள் முட்டை பண்ணைகள்லாம் வச்சுருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுக்கான கால சூழ்நிலை சரியில்லாமல் முன்னாடியே சொல்லியிருக்கேன் அவங்கள. அப்போ அந்த மாதிரி சிறு சிறு தொழில்கள் செய்யக்கூடியவர்கள் அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸாக செய்யக்கூடியவங்க, share market, stock market, hospitals, pharma industry, real estate செய்யக்கூடியவங்க, பில்டர்ஸு, ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். அப்போது கடகராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே பிஸ்னஸஸ் அடுத்த ஒரு வருடம் சிறப்பானதாக இருக்கும். அதில் முக்கியமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கான வரவு செலவுகள் அதிகரிக்கும், கடன் சுமைகள் குறையும், கஷ்ட நஷ்டங்கள் குறையும், வளர்ச்சி அதிகரிக்கும், வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் கடகராசி நேயர்களே. இதே போலதான் வேலை வாய்ப்பு, குடும்பம், கணவன் மனைவி, குடும்ப பெண்கள் எல்லாருக்குமே அடுத்த ஒரு வருட காலம் சிறப்பாக அமையப் போகுது. அப்போ எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கடக ராசி நேயர்களே, அடுத்த ஒரு வருட காலம் உங்களுக்கு கஷ்டங்கள் குறையக்கூடிய காலமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இன்னும் கூட உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம். சாமி நம்மளை பற்றி சொல்லவே இல்லையே, வேலையை பற்றி சொல்ல சாமி, படிப்பை பற்றி சொல்ல சாமி, திருமணத்தை பற்றி சொல்ல சாமி, உங்களுக்கு 1000 கேள்விகள் இருக்கலாம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.
அன்பு பக்தர்களே, மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம், குரு பெயர்ச்சி விழா. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 1/5/2024 தேதி மாலை 5 மணி அளவிலே மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மாபெரும் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு மாபெரும் குரு பெயர்ச்சி பரிகார யாக வேள்வி 12 ராசி அன்பர்களுக்காகவும் நேரம் மாலை 4 மணி முதல் 8 மணி வரை. இடம் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம், சென்னை மேற்கு தாம்பரம். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் மகா சங்கல்பத்தில் பங்கு பெற தங்கள் பெயரை பதிவு செய்ய உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த குரு பெயர்ச்சி மகாயாகத்தில் பலன் பெறும் ராசிகள் கன்னி, விருச்சகம், மகரம். கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். உலகம் முழுவதும் நீங்கள் எந்த இடத்தில் வசிப்பவர் ஆயினும் உங்களுக்காக விசேஷமாக 10,008 முறை மந்திர ஜபமும் 1008 முறை யாக வேள்விலே ஆகுர்த்தியாகவும் மிகவும் பக்தி சிரத்தையோடு உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஸ்ரீ ஸ்ரீ வாராகி பீடம் சார்பாக இந்த குரு பெயர்ச்சி மகாயாகம் நடைபெறுகிறது. உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் விலகுவதற்கும் வாழ்க்கையில் அடுத்த ஒருவரிடம் உங்களுக்கு சூப்பராக அமைந்திடவும் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண் 9710785025, 7904373216.